ஓம் சிவாய நம. குருவே துணை. முருகா சரணம். நான் முருகன். ஆன்மீக நண்பர்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் வணக்கம். இப்போ நிறைய மக்கள் நம்ம திருப்போரூர் கந்தசுவாமியையும் அந்த திருப்போரூர் சுயம்பு முருகனிடம் ஜோதியாயி இரண்டர கலந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தவஞானி சித்தர் ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் அவர்களின் திருவுருவ படத்தையும் மந்திரத்தையும் வச்சு இப்போ நிறைய மக்கள் வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிசயம் கண்டிப்பாக நடக்க தான் செய்யுது. அது இனிமேல் இன்னும் அதிகமாக நடக்கும்.
ஐயா, இதெல்லாம் வந்து எனக்கு போன ஜென்மத்திலுடைய கர்மா. ஆனால் அந்த கர்மா வந்து 7 மாசத்துல இந்த அளவுக்கு உடச்சி வாரதுங்கிறது வந்து இது ஒரு சாதாரண ஒரு இல்லை, சாதாரண ஒரு சூழ்நிலை இல்லைங்க. நானும் எத்தனையோ சிவன் கோயில், எத்தனையோ கோயில்கள்லாம் நானும் பயணம் பண்ணிருக்கேன், பயணம் பண்ணிட்டுருக்கேன். இது இந்த சித்தருடைய மகிமை மிகப்பெரிய அளவு கடந்த மகிமையாக இருந்திருக்கு. அது எப்படியோ உங்களுக்கு ஒரு தங்க புதையல் மாதிரி உங்களுக்கு கிடச்சிருக்கு. உங்களிலிருந்து எங்களுக்கு அந்த தங்க புதையல் கொஞ்சம் கொஞ்சமாக சிறு துளியாக எங்களுக்கும் கிடச்சிருக்கு. இவர் இந்த கர்மவினையை உடைக்கிற சக்தி இந்த சித்தர்கிட்ட தாயே இருக்குது. அவ்வளோ ஒரு வேகமாக அந்த பயணமாகிட்டு இருக்கு. அந்த கர்மவினை உடைக்கிற சக்தி இவர்கிட்ட ரொம்ப வேகமாக இருக்குது. இதை மக்கள் வந்து நிறையா புரிஞ்சுக்கிறணும். இது வந்து சாதாரண ஒரு பதிவு இல்லையா, இது ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷ பதிவு நீங்கள் போடுறது. நீங்கள் கொடுத்துருக்கிறது வந்து அந்த மந்திரமாக அவ்வளோ ஒரு விகாரமாக இருக்குது. அந்த மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு பவராகவும் இருக்குது. மக்கள் வந்து எளிமையாக வந்து நினைக்கிறாங்க. ஆனால் இதை உள்ளே போய் பார்க்கல தான் இதனுடைய அருமை வந்து தெரியுது. போக போகத்தான் இப்போ எனக்கெல்லாம் தெரியுது அதனுடைய மகிமை. இப்போ இன்னும் நம்ம வாழ்க்கையில் தொடரும்போது மிகப்பெரிய அற்புதங்கள் இதில் நமக்கு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குங்க ஐயா. இதை மக்கள் பார்க்குற அன்பர்கள்லாம் எல்லாரும் இதை வந்து புரிஞ்சுக்கிறணும். புரிஞ்சு வெளியணும். உடனே எல்லாமே உடனே கிடைக்கணும், இன்றைக்கே செய்யணும், இன்றைக்கே கிடைக்கணுங்கிறது வந்து அது ஒரு சாத்தியக்கூறு இல்லாது. நம்ம தொடர்ந்து அவரோட நம்ம பயணிக்கணும், இந்த மந்திரத்தையும் சொல்லணும், அவரை நம்ம பூஜிக்கணும். அப்போத்தான் நம்ம அதிலேருந்து வெற்றி பெற முடியும். அதை மக்கள் புரிஞ்சுக்கிறணும். இதை நீங்கள் ஒரு ஆள் சொல்லி அதாவது நாங்களும் அதில் பயனடைஞ்சவரும் நாங்கள் சொல்லணும். சொல்கிறதுனால தான் அது உங்கள் அந்த புகழ் சித்தருக்கு போய் சேரும். ஐயா வணக்கம், காலை வணக்கம். இங்கே மணி வந்து 6:30 மணி ஆகுது. அங்கே நெருக்கி 9 மணி இருக்கும். அப்புறம் எப்படி இருக்கியா, நல்லா இருக்கீங்களா? சரிங்கய்யா, ரொம்ப நன்றிங்கய்யா, ரொம்ப நன்றி. நானும் உறுதியோடு, ரொம்ப உறுதியோடு இருக்கிறேன். உங்களுடைய வழிகாட்டல் தான் எனக்கு என் வாழ்க்கையில் முழு வழிகாட்டல். நீங்கள் தான் முதல் குரு, நீங்கள். ரெண்டாவது தான் நம்ம குருநாதர், அதுக்கப்புறம் முருகர். அந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கையை மாற்றின ஒரு புனிதமான மனிதர் நீங்கள் தான். உங்களுடைய வழிகாட்டத்தில் பல சூழ்நிலைகள் சிக்கல்லாம் உடைச்சி வாழ்க்கையில் தடைகளை மீறி வாழ்க்கையில் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன் ஐயா. மறக்க முடியாத ஒரு சூழ்நிலையோ தருணங்கள் எனக்கு கிடைச்ச நீங்கள் கொடுத்த ஐயாவுடைய ஒரு குருநாதர் வந்து ஒரு பொக்கிஷமான ஒரு வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு பொக்கிஷங்க ஐயா. மிக்க நன்றிங்க. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகையா. உங்களுடைய அறிவுரை தான் என்னுடைய சிந்தனை என்றைக்குமே, அதுக்கு மாற்று கருத்து இல்லை. நீங்கள் சொல்கிற காட்டுற பாதை தான் என்னுடைய பாதை. அந்த பாதையில் தான் நான் போய்கிட்டு இருக்கேன். அது மிக அற்புதமான சில கரடு முடாமல் இருந்தாலும் இறுதியில் ஒரு மலர் பாதையாக தான் அமையுது. ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா.
நாடாழ்வோர் என்றாலும் நாடோடி என்றாலும் தனவான்கள் என்றாலும் அனாதை என்றாலும் நாடாழ்வோர் என்றாலும் நாடோடி என்றாலும் தனவான்கள் என்றாலும் அனாதை என்றாலும் நீதானே கதி மோட்சமே. வேலவன் தந்த சீலன் நீயே, வினைகள் தீர்க்கின்ற தேவன் நீயே, நாளும் உன் புகழ்வான் மேவுதய குருபரா. வேலவன் தந்த சீலன் நீயே, வினைகள் தீர்க்கின்ற தேவன் நீயே, நாளும் உன் புகழ்வான் மேவுதய குருபரா. பாரில் யாவரும் நலமாய் வாழ, பக்தர் வாழ்வினில் இனிமை சூழ, பாசமேகமாய் அருளை மழையாய் பொழிபவா. நாடி வந்துனது பாதம் தொழுபவர் அனுதினம் உன்னை மனத்தில் நினைப்பவர். நாடி வந்துனது பாதம் தொழுபவர் அனுதினம் உன்னை மனத்தில் நினைப்பவர். கால காலமாய் பூமி ஆளுவார் ஜீவகா.